ஓசியா மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
பின்பு கர்த்தர் என்னை நோக்கி, அந்நிய தேவர்களை மதித்து திராட்சரசமுள்ள பாத்திரங்களை விரும்புகிறவர்களான இஸ்ரவேல் புத்திரர் பேரில் கர்த்தர் வைத்திருக்கிற அன்புக்கு ஒப்பாக நீ இன்னும் போய் தன் நேசரால் நேசிக்கப்பட்டவளும் விபச்சாரியுமான ஒரு ஸ்திரீயை நேசித்துக் கொள் என்று சொன்னார்.
ம். ம். பாருங்கள், பின்பு, அதாவது துக்கத்தோடு மனுஷன் இருக்கு, இப்படி செய்து போயிட்டாலே, மூணு பிள்ளைகளை வரைக்கும் விட்டுட்டு போயிட்டாலே, அவெல்லாம் மனுஷியான்னு சொல்லி தன் மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு வேதனையோட. ஏன் அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை யார் தான் வளர்க்கணும்? தீர்க்கதரிசி தான் வளர்க்கணும். அவங்க சமைச்சு எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் ஆண்டுடைய வார்த்தை வந்து அதை போய் சொல்லணும். பயங்கர கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துல மறுபடியும் ஆண்டுடைய வார்த்தை வருது. வாசிங்க.
பின்பு கர்த்தர் என்னை நோக்கி, அந்நிய தேவர்களை மதித்து திராட்சரசமுள்ள பாத்திரங்களை விரும்புகிறவர்களான இஸ்ரவேல் புத்திரர் பேரில் கர்த்தர் வைத்திருக்கிற அன்புக்கு ஒப்பாக
ம். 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 பாருங்கள், அதாவது உதவி செய்யறது எல்லாமே யெகோவா தேவன். ஆனா இவங்க என்ன, ஒவ்வொரு காரியம் முடிஞ்ச பிறகு பலியிடுறது யாருக்கு? கானானிய தேவதைகளுக்கும் தேவர்களுக்கும். அடுத்தது என்ன, திராட்சை ரசம் போன்றதான தங்களை மயக்கக்கூடியதான காரியங்கள்ல பயங்கர விருப்பமுடையவர்களா இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட தே அப்படிப்பட்ட ஜனங்களை அந்த தேவன், யெகோவா என்கிறதான தேவன் நேசிக்கிறார் என்பதை அந்த ஜனங்கள் புரிந்துகிட வேண்டும் என்பதற்காக உம்
நீ இன்னும் போய் த- தன் நேசரால் நேசிக்கப்பட்டவளும்.
உம் அந்த வார்த்தைகளை பாருங்க. நீ இன்னும் போய், உனக்கு விருப்பம் இல்லாம இருக்கலாம், ஆனா செய்த ஆகணும். என்ன செய், நீ மறுபடியும் போ, போய் தன் நேசரால் நேசிக்கப்பட்ட, அதான் முக்கியமான வரி. நான் நேசிக்கல, நீங்களும் நேசிக்கல, தைரியமா சொல்லு, ஏதாவது ஒண்ணு ரெண்டு பேரை தவிர. அப்ப நேசிக்காத நம்மள அந்த ஆண்டு சொல்றாரு, நான் நேசிக்கிறேன்னு. வாசிங்க
தன் நேசரால் நேசிக்கப்பட்டவளும்.
பாருங்கள், தேவன் நம்மளை அப்பொழுதே நேசிக்கிறார், இப்பொழுதும் நேசிக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
வாசிங்க.
தன் நேசரால் நேசிக்கப்பட்டவளும் விபச்சாரியுமான ஒரு ஸ்திரீயை
ம். ஆனா அவ யாரு? சீர்கெட்டவர். அதே போல நாம் என்ன, ஆவிக்குரிய பிரகாரமாக தேவனை விட்டு விட்டு போய் கொண்டே இருக்கிறோம், ஆவிக்குரிய சோரம் போனவர்கள். ம்.
ஒரு ஸ்திரீயை நேசித்துக்கொள் என்று சொன்னார்.
ஒரு ஸ்திரீன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன? அதே பெண் தான். அவளை என்ன செய்யணும்? நேசித்துக்கொள். சும்மா சரி வந்து தொலையாம் வீட்டுக்கு சொல்லி தர தர இழுத்துட்டு போக சொல்லல. அவளை எப்படி நீ முதல்ல நேசிச்சியோ அதே போல நேசி நீ. ஏன் இருதயத்தை கலத்தி வெளியே வச்சுட்டு வேற இருதயம் வச்சாதான் ஃபிட் ஆனாதான் அங்க சரிபடும். ஏன் பழைய நினைவெல்லாம் வராதா? ஆனா ஆண்டவர் சொல்லிட்டார், எப்படி நீ அவளை நேசிக்கணும். ஏன் அந்த தேவன் மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்றோம், நம்மளை நேசிக்கிறார் என்பதை நாம் இருதயபூர்வமாய் உணர வேண்டும். யாத்திரையாகமம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்கள்.
அப்பொழுது அவர், முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு உன்னை நம்பாமலும் உனக்கு செவி கொடாமலும் போனால் பிந்தின அடையாளத்தை கண்டு நம்புவார்கள்.
ம். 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 இங்கே அதாவது மோசே ஆண்டவர் சொல்றாரு, நீ போ ஜனங்களை மீட்டுக்கொள் என்று. அப்ப மோசே என்ன சொல்லுது? எனக்கு பயமா இருக்கு, என்னை ஏத்துக்கிட மாட்டாங்க. உடனே சொல்ற, கையில கோலை கீழே போடு. அவர் போடுறாரு, அது பாம்பா மாறுது, பயந்து ஓடிட்டாரு. ஏன் நீ வா, வந்ததுக்கு வாழை புடினாரு. வாழை பிடிச்ச உடனே அது கம்பா மாறிட்டு, கோலா மாறிட்டு. அடுத்தது ஆண்டவர் இன்னும் அவரை திடப்படுத்துறதுக்காண்டி, அப்படின்னா என்ன, ஒருவேளை போயிட்டு இருக்கும்போது கையில கோலு கோலை யாரும் திருடிட்டு போயிட்டா அப்ப எனக்கு ஒரு பலனும் இல்லையே, அந்த ஒரு எண்ணம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி உன் கையை எடு, உன் மடியில வை, அப்படின்னு உன் பாக்கெட்ல போடு. போட்டுட்டு சரி நீ வெளியேடு. எடுக்கும்போது பார்த்தா அந்த கையை பார்த்தா அப்படியே வெண் குஷ்டமா வெண் வெண்ம நிறத்துல அப்படியே ஆயிடுச்சு. திரும்ப சொல்றாருயா, அந்த கையை ரெண்டு கைகளையும் எடுத்து மடியில போடு. பாக்கெட்ல போட்டார். போட்டு திரும்ப வெளியே எடுத்துனும் போது மறுபடியும் பழசாயிட்டு. அப்படின்னு அர்த்தம் என்ன? நீ பயப்படாத, உன் கோலனால கிரியை செய்வேன், இல்ல அந்த கோலம் யாரும் எடுத்துட்டு போன வரைக்கும் உனக்குள்ள நான் இருந்து வல்லமையாய் கிரியை செய்வேன், ஜனங்களை நீ ரட்சிப்பா என்று அவரை திடப்படுத்துறார். அதான் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, முந்தின அடையாளத்தை காட்டிலும், அதை நம்பலைன்னா கூட பிந்தின அடையாளத்தின் மூலமா நம்புவாங்க. இங்க அதே போலதான், எப்படி முதல்லயே நம்ம எல்லாம் என்ன செய்யணும், ஆவிக்குரிய பிரகாரமாய் கெட்டு போனோம். ஆனா ஆண்டவர் அழைக்கிறார், அவர் ரத்தத்தினால கழுவுறார், சொந்தமாக்குறார், ரட்சிப்பின் அனுபவம் தந்து ரட்சிக்கப்பட்டவர்களாக சபையாராக சேர்த்து விடுகிறார். மறுபடியும் நம்ம என்ன செய்யறோம், இந்த நாயை போல இந்த பன்னியை போல போயிரும். போகும்போது அந்த ஆண்டவர் மறுபடியும் நான் உங்களை சிநேகிக்கிறேன் என்பதற்காகத்தான் இங்க என்ன எல்லாரும் அறியணும்னு சொல்லி நீ இன்னும் போய் நீ என்ன செய்யணும், அவளை நேசித்துக் கொள் என்று. ஓசையா தீர்க்கதரிசி புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை வாசிங்க.
நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன், ஆனாலும் நான் தங்களை குணமாக்குகிறவர் என்று அறியாமற் போனார்கள்.
உம் அதாவது பாருங்க, இந்த ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம அவருடைய அநேக நன்மைகளை அனுபவித்தோம், எப்படி பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றெல்லாம் அறிந்தோம், கைப்பிடித்து நடக்க பழகினேன். நிச்சயமாக தீர்க்கதரிசியோடு வாழ்ந்ததான அந்த சோரம் போன மனைவியானவள் நிச்சயமாக தெரிந்திருக்கும் எப்படி இனி பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று. ஏனென்றால் அந்த பரிசுத்த தீர்க்கதரிசி காலையிலேயே எழும்பி ஜெபம் பண்ணியிருப்பார். அவருடைய வாயில எந்த விதமான பொய்யும் இருந்திருக்காது. அவருடைய வாழ்க்கை பரிசுத்தமாக சுத்தமாக இருந்திருக்கும். தன்னுடைய மனைவிக்கு நிச்சயமாக நீ இனிமேல் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி பழக்கி இருப்பார். அதே போல தேவன் உங்களையும் என்னையும் அவர் பரிசுத்தமாய் வாழ்வதற்காக நிச்சயமாக பழக்கி இருந்தார். ஆனா என்ன செய்யறோம், மறுபடியும் ஓடிட்டோம். வாசிங்க.
நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன், ஆனாலும் நான் தங்களை குணமாக்குகிறவர் என்று அறியாமற் போனார்கள்.
உம் உம்
மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயறுகளால் நான் அவர்களை இழுத்தேன்.
பாருங்கள், அதாவது அவ்வளவு சிநேகம் உள்ள தேவனா இருக்கிறார். அன்பினாலேயே என் பக்கமா இழுத்து, நீ கண்டிப்பா என் மனைவியா இருக்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தல அங்க தீர்க்கதரிசி.
ஆனா அவள் அவருடைய மனைவி என்று சொல்லப்படுவதற்கு எந்த விதமான தகுதியுமே கிடையாது. ஒருத்தனை எட்டி பார்க்க மாட்டான். அதே போலதான் நம்மளை யாருமே எட்டி பார்க்க மாட்டாங்க. ஆனா அந்த தேவனுடைய அன்பு அவ்வளவு பெருசு. நம்மளை அந்த அன்பினால நீ எனக்கு ஜனமாயிரு, என் சொந்த ஜனமாயிரு, நீ எனக்கு பரிசுத்தமா ஜனமாயிரு என்று சொல்லி அவர் என்ன செய்றாரு? தம் பக்கமா இழுக்கிறார். ஆனா நாம் தான் என்ன செய்யறோம்? அப்படியே விட்டு விட்டு போய்க்கூடியவரா இருக்கிறோம். அதே அதிகாரம் ஏழுல இருந்து ஒன்பது வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
அவர்கள் உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறதில்லை.
ம் பாருங்கள், ஆண்டவர் அவர் அழைக்கிறார். கெட்டு போயிட்டோம், மறுபடியும் தொலைஞ்சு போயிட்டோம். ஆனா என்ன அழைக்கிறார். அழைக்கும் போது ஆண்டவரத்துல வரணும்னே எண்ணம் இல்லை. உம்
எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்?
ஆனா அந்த ஆண்டோட இருதயத்தை பாருங்க, நான் உன்னை எப்படி கைவிட முடியும்? உம்
இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்?
நான் உன்னை எப்படி தீங்குக்கு ஒப்பு கொடுக்க முடியும்? உம்
நான் உன்னை எப்படி அத்மாவை போலாக்குவேன்?
உம்
உன்னை எப்படி செபோயிமை போல வைப்பேன்?
உம்
என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது.
உம் ஆ, என் இருதயம் எனக்குள்ள என்ன செய்தான்? குழம்புது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குது. அப்ப இந்த ஆண்டவருக்கும் ஒரு இருதயம் உண்டு. அந்த இருதயத்திலையும் நாம் ஒவ்வொரு நாளும் சரியாக இல்லாமல் இருப்போமே ஆனால் உங்களால தேவனுக்கு மனவேதனையை கொடுக்க முடியும். எழுதி எங்கேயாவது வச்சுக்கிடுங்க. ஏன்னா நமக்கு உணர்வே கிடையாது. இப்படிங்கும் போது மாறி மாறி போயிரும். ஆனா அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என்னால உன்னை எப்படி விட முடியும்? என் இருதயம் எனக்குள்ளேயே குழம்புது. சோதோம் கொமோரா அழித்தது போல நான் உன்னை எப்படி அழிக்க முடியும்? ஆனா நீ அழிக்கப்பட வேண்டிய நிலைமையில தான் இருக்க. ஆனா என்னால எப்படி முடியும் என்று சொல்லி அந்த இருதயம் அப்படியே குழம்புது. எண்பத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் வாசிங்க. அங்க தேவனை குறித்து சொல்லப்பட்டு எண்பத்தி ஆறு ஐந்து.
ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
உம் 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 பாருங்கள், தேவன் நல்லவர் தான், அவர் மன்னிக்கிறவராயிருக்கிறார், கிருபை மிகுந்தவராயிருக்கிறார் என்று ரோமர்கள் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வரைக்கும் வசனங்களை வாசிங்கள்.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால்
உம் உம் தேவ அன்பு நம்முடைய இருதயத்திலே ஊற்றப்பட்டிருக்க வேண்டும். உம்
அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
உம் உம்
அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே
பாருங்கள், பாவம் செய்யக்கூடியதான பலனுடையவர்களாய் காணப்பட்டு பரிசுத்தமாய் ஜீவிக்கக்கூடியதான பலன் அற்று இருக்கக்கூடியதான அந்த நாட்களிலே உம் உம்
குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார்.
குறித்த அந்த நாளிலே அக்கிரமக்காரன் யாரு? நீங்களும் நானும் தான். நமக்காக மரித்தார். உம்
நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது.
நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான்.
ம்
நாம் பாவிகளாயிருக்கையில்
பாருங்கள், நாம் பாவிகளா இருக்கையில்
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
பாருங்க, அப்போ தேவனுடைய அன்பை பாருங்க. நாம் பாவிகளா இருக்கையில் மீண்டும் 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 அவரை விட்டு போய்கொண்டே இருக்கிறோம். ஆனா நமக்காக மரித்தார் என்றதான காரியம் சொல்லப்பட்டிருக்கு. நாம் என்ன செய்வேன்? இனியும் அந்த கிருபைய, அதாவது பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகுன்னு சொல்லப்பட்டிருக்கு, சரிதான். ஆனா அந்த இருதயத்தை புரிஞ்சுக்கிடுங்க. குழம்பக்கூடிய ஒரு அனுபவம், பரிதாபங்கள் எனக்குள்ளே பொங்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நாம் ஏன் என்ன செய்யக்கூடாது? அந்த தேவனை வேதனைப்படுத்தக்கூடாது. மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் வாசிங்க. ஓசியா மூன்று ரெண்டு.
அப்பொழுது நான் அவளை எனக்கு பதினைந்து வெள்ளிக்காசுக்கும் ஒன்றரை கலம் வார்கோதுமைக்கும் கொண்டு.
ம் ம் அதாவது பாருங்கள், இங்கே போன மனைவி ஏதோ ஒரு சூழ்நிலையிலே கடனாளியாக மாறி, அந்த காலத்திலே அடிமைகள் உண்டு. இங்கே என்ன, இவள் தன்னையே அடிமையாக விற்கப்படக்கூடிய ஒரு நிலைமைக்குள் ஆகி போனதான ஒரு சூழ்நிலை வருகிறது. இங்கே அந்த புருஷனை பார்த்து, அந்த தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் நீ போய் அவளை உனக்கு எடுத்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இவர் போய் அங்க கூப்பிட்டா ஆளு வராது. ஏன்னா கூப்பிட்டு எடுக்கக்கூடிய நிலைமையில ஆளு இல்ல, ஒரு அடிமையா இருக்கு. அப்ப என்ன செய்ய வேண்டியதா இருக்கு? மறுபடியும் வாசிங்க.
அப்பொழுது நான் அவளை எனக்கு பதினைந்து வெள்ளிக்காசுக்கும் ஒன்றரை கலம் வார்கோதுமைக்கும் கொண்டு.
உம் அதாவது பதினைந்து வெள்ளி காசு பெரிய ஒரு பணம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி ஒரு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நூறு ரூபான்னு பெரிய பணம். ஒரு ஆளுக்கு சம்பளங்கிறதுல நூறு ரூபாயெல்லாம் கிடையாது. இப்ப பாருங்க, நூறு ரூபாயெல்லாம் மதிப்பே இல்லை. ஒரு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வெள்ளி காசுங்கிறது பெரிய பணம். ஆனா மொத்தம் எவ்வளவு அந்த பெண்ணை மீட்பதற்காக கேட்கிறார் என்றால் முப்பது வெள்ளி காசு. அதான் முக்கியம். முப்பது வெள்ளி காசு கேட்கிறாங்க. அப்போ இந்த தீர்க்கதரிசி கோடீஸ்வரன் கிடையாது. என்ன செய்யறாரு? பதினஞ்சு வெள்ளி காசை கொடுத்துட்டு தனக்கு வீட்டுல தனக்கு தம் பிள்ளைங்க சாப்பிடறதுக்குன்னு வைத்திருக்கிறார்களே இது வார்கோதுமை, அதை எல்லாத்தையும் கட்டி பறக்கி அதுக்கு ஈடா கொடுக்குறாரு. ஏன்னா ஒன்றரை கலம் என்று சொல்லும் போது வேத பண்டிகருடைய கால்குலேஷன் படி அது பதினஞ்சு வெள்ளி காசு. அப்ப மொத்தம் எத்தனை? முப்பது வெள்ளி காசு. சீர்கெட்டதான, யாருக்கும் வேண்டாம் அப்படிப்பட்டதான ஒரு பெண்ணை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போறதற்கு தனக்கு இருக்கக்கூடிய எல்லாவற்றையுமே கொடுக்க வேண்டியது இருக்க தீர்க்கதரிசிக்கு எப்படி இருக்கும்?
எந்த பிரயோஜனமுமே கிடையாது. அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது வெப்ராளத்துல சொல்லுவோம்ல. அப்ப அந்த விதத்துல எந்த விதத்திலுமே எனக்கு பிரயோஜனமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆளை என் பிள்ளைகளுக்கு சாப்பிடுறதுக்கு எனக்கு சாப்பிடுறதுக்கு வச்சிருக்க எல்லாத்தையும் வித்து கொடுத்து மீட்க வேண்டிய ஒரு நிலைமை. அதே காரியத்தை தான் ஆண்டவர் செய்தார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக. நீங்களும் நானும் மனுஷனே நம்மளை மதிக்க மாட்டான். சீ என்று துப்பக்கூடிய அந்தரங்க காரியங்களையும் பாவக்கிரியைகளையும் உடையவங்க. ஆனா அந்த ஆண்டவர் உங்களையும் என்னையும் சிநேகிக்கிறார். அது சிநேகிப்பதற்கு அடையாளமாக தனக்கு இருந்த எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். சரீரத்தை அடிக்க கொடுத்துட்டார், எல்லா ரத்தத்தையும் கொடுத்துட்டார். கடைசி இந்த மூச்சு இருந்துச்சு, அதையும் கொடுத்துட்டார். இப்ப உங்களை அந்த தீர்க்கதரிசினுடைய இடத்துல வச்சு பாருங்க, அந்த இருதயம் எப்படி வேதனைப்பட்டிருக்கும். கொஞ்சம் யோசிக்கணும். சில காரியம் நம்ம யோசிக்கவே மாட்டோம். யோசிங்க, பொறுமையா இருந்து யோசிங்க. அதே போலதான் ஆண்டவர் தனக்கு இருந்த எல்லாவற்றையும், தனக்கு இருந்த எல்லாவற்றையும் எல்லாவற்றையுமே கொடுத்துட்டார். யோவான் சுவிசேஷம் எட்டு முப்பத்தி நான்கு வாசிங்கள், எட்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உம் உம் பாருங்கள், மனைவிதான், ஆனா அவள் அந்த பாவ கிரியை செய்யக்கூடிய இடத்துல போய் அவளை விடுன்னு சொன்னா விட முடியாது. ஏன்? அவ அடிமையாகி விட்டாள். அதே போலதான் நாம் ஜனங்கள் தான், ஆனா பாவத்துக்கு அடிமையாகி விட்டதுனாலே தேவன் என்ன செய்கிறார்? தனக்கு இருக்க எல்லாவற்றையும் கொடுத்து மீட்டுகிறார். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை வாசிங்கள். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது.
உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல்.
உம் உம் பாருங்கள், நாம் அதாவது இந்த தீர்க்கதரிசிக்கு எவ்வளவு வேதனை இருந்திருக்கும். கஷ்டப்பட்டு சம்பத்தியம் பண்ணதான பதினஞ்சு வெள்ளிக்காசும் புஸ் ஒரு நொடியில போச்சு. சேர்த்து வச்சதான பிள்ளைகளுக்குன்னு எல்லாம் சேர்த்து வச்சதான அந்த சாப்பாட்டு பொருளும் போச்சு. இங்க ஆண்டவர் அதாவது தீர்க்கதரிசியால மறுபடியும் தன்னுடைய வாழ்க்கையிலே பதினஞ்சு வெள்ளி காசுகளை எடுத்துக்கொள்ள முடியும், சம்பாத்தியம் பண்ணிக்கொள்ள முடியும். ஒன்றரை கலம் வார்கோதுமையை அவராலே மறுபடியும் என்ன செய்து கொள்ள முடியும்? சம்பாத்தியம் பண்ணி உருவாக்கி கொள்ள முடியும். ஆனா அதை காட்டிலும் எத்தனையோ மடங்கு அதிகமாக தேவன் தம்மையே கொடுத்து விட்டார். இந்த உலகத்திலே முப்பத்தி மூன்று வருஷத்துக்கு பிறகு அவர் வாழவே முடியல. மறுபடியும் வாழ முடிஞ்சுதான் மனுஷ சரீரத்துல இல்ல. அப்ப எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணிருக்கார்.
அதாவது அந்த தேவன் எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்கார், அதை யோசிக்கணும். வாசிங்க.
உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்து
ம். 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 பாருங்கள், குற்றம் கிடையாது. ம்.
மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே.
ம். ஆ, மீட்கப்பட்டிருக்கு. எப்படி அங்க சம்பாத்தியம் பண்ணி கொள்ளலாம். இன்னொரு பத்து வருஷம் உயிரோட இருந்தா எப்படியாவது யாரையும் வஞ்சிக்காமல் உழைச்சி சம்பாத்தியம் பண்ணலாம். ஆனா இங்க அப்படி எதுவுமே கிடையாது. கலாத்தியர் ஒண்ணு நாலு என்ன சொல்லுது? இந்த பொல்லாத பிரபஞ்சத்தில் நம்ம விடுவிப்பதற்காக தம்மையே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. தம்மை முழுவதுமாக அந்த தீர்க்கதரிசியை காட்டிலும் அதிகமாக கொடுத்து நம்மளை விடுவித்திருக்கிறார். நம்ம இனி என்ன செய்யக்கூடாது? அந்த பாவ கிரியைகளுக்குள் உட்படக்கூடாது. இனி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் வாசிங்கள். அது ஓசியா மூன்று மூன்று.
அவளை நோக்கி, நீ வேசித்தனம் பண்ணாமலும் ஒருவனையும் சேராமலும் அநேக நாள் எனக்காக காத்திரு, உனக்காக நானும் காத்திருப்பேன் என்றேன்.
ம். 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 இதுதான் நீங்களும் நானும் படிக்க வேண்டிய ஒரு காரியம். இப்போ மீட்டு கொண்ட பிறகு அந்த புருஷன் தான் மனைவியை பார்த்து சொல்றா, இனி ஒரு காரியம் செய்வியா, நீ எனக்காண்டி காத்திருப்பியான்னு. இது எப்படி இருக்கும் பாருங்க. இல்லாட்டி ஒன்னால இப்படி எனக்கு நஷ்டமாயி போச்சு, நீ எல்லாம் மனுஷியாட்டி, உன்னால நாளைக்கு பிள்ளைகளை சமைச்சு கொடுக்க ஒண்ணும் இல்லை, அப்படி எதுவுமே சொல்லல, கோபத்தை காட்டவே இல்லை. ஒண்ணு மட்டும் சொன்னார், என்ன தெரியுமா? என்னையாவது எனக்காண்டி காத்திருப்பியா, இனியாவது என்கிட்ட உண்மையா இருப்பியா, இனியாவது என்னை நேசித்து எனக்காண்டி வாழ்வியான்னு. அதுதான் அந்த ஆண்டவர் உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் கேட்கிறார். ஒரு தடவை ரட்சிக்கப்பட்டதான பரிசுத்தமாக்கப்பட்டதாகிய நாம் எத்தகைய பலனை சொந்தமாக்கி கொண்டவர்களா இருக்க வேண்டுமேனால், மேலான அந்த நாட்டிற்குள்ளே பிரவேசிக்கிற வரையிலும் அதை அடைந்து கொள்ளக்கூடியதான அனுபவத்திலே நிலைநிற்கத்தக்கவாறு காத்திருக்க வேண்டும். புரியுதா? காத்திருக்கும். எப்படி? பூமிக்குரியவர்கள் அல்ல மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நாம் என்ன, அந்த பரலோக ராஜ்யத்திற்குள்ள எப்படியாவது பிரவேசிக்க வேண்டும். அது வரைக்கும் நம்முடைய ஜீவியத்திலே கறை திரை எதுவும் இல்லாத வண்ணம், பிழைகள் இல்லாத வண்ணம், நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை குற்றமில்லாத வண்ணத்திலே வைத்து அந்த ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
எபிரேயர்கள் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் வாசிங்கள்.
ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும்.
பாருங்கள், காத்திரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் எப்படி எப்படி அனுபவத்தோடு இருக்க வேண்டும், அந்த இடத்திற்கு எப்படியாவது போய் சேர வேண்டும் என்பதற்காக அந்த மனைவி இனி நான் என் என்னுடைய புருஷனுக்காக உண்மையும் உத்தமம் உள்ளவளாக கற்புள்ளவளாக இருப்பேன் என்று காத்திருக்க விரும்புகிறானோ, அதே போன்று நம்முடைய ஜீவியத்திலே எந்த விதமான கரை திரை இல்லாத வண்ணம் சுத்தமானவர்களாக பரிசுத்தவான்களாக அந்த அசைவில்லாத ராஜ்யத்திற்குள் எப்படியாவது போய் சேர வேண்டும் என்பதற்காக பயத்தோடு. எத்தனை பேருக்கு பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை இருக்கு? தப்பு பண்ணிட்டா நாலு பேருக்கு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிற கள்ளத்தனமான அந்த பயம் இருக்கு. அது இல்லை, இது தேவ பயம். தள்ளப்பட்டு போய்விடக்கூடாதே என்றதான ஒரு பரிசுத்தமான அந்த தேவன் பயப்பட பயம். பயத்தோடும் உம் பக்தியோடும் உம்
பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம்.
ஆ அந்த கிருபையை நஷ்டப்படுத்திடாதிருங்க. ஆராதனை நேரங்கள் எல்லாம் காத்திருப்புகள், உபவாச காத்திருப்பு, முழு இரவு எல்லாம் வந்து என்ன செய்யுங்க, பங்கு பெற்று அந்த கிருபையை நஷ்டப்படுத்தாத வண்ணம் காத்திருக்க வேண்டும். காத்திருப்பீங்களா? எப்படி அங்கே அந்த தீர்க்கதரிசி தன் மனைவியை பார்த்துட்டார், இனி எனக்காண்டி காத்திருப்பியா? ஆண்டவர் இந்த நாள்ல கேட்கிறார், இனி பாவம் செய்யாத வண்ணம் உங்களை நீங்கள் பரிசுத்தமா வைத்து அந்த ஆண்டவருடைய வருகையிலே அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவதற்காக காத்திருப்பீங்களா கேட்கிறார். அவருடைய வருகை அதிசீக்கிரமா இருக்கு, எப்பன்னு தெரியாது. சூழ்நிலை எல்லாமே ரொம்ப வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார், காரியங்கள் நடக்கும். அப்போ அது வரைக்கும் நீ காத்திருப்பாயா என்றுதான் ஆண்டவர் கேட்கிறார். எபிரேயர் நிருபம் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறு வாசிங்களாம்.
அநித்தியம்
இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான்.
ம் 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 இங்க மோசேயை குறித்து சொல்லப்பட்டு, அதாவது இந்த உலகத்துல கஷ்டம் உண்டு, நெருக்கம் உண்டு, நீங்க நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்காது. ஆனா என்ன, இனி வரும் பலன் மீது நோக்கமா இருந்து, அப்ப பரலோக ராஜ்யத்துக்கு எப்படியாவது நாம் போய் சேரணும் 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 என்கிற ஒரு சிந்தனை மட்டும்தான் உங்களுக்குள்ள இருக்கணும். இந்த உலகத்துல உள்ளதான இவைகளை அனுபவிக்கணுங்கிறதான ஒரு எண்ணம் இன்னும் நமக்குள்ள இருக்கக்கூடாது. மோசே அப்படி இருந்ததுனாலதான் தேவனோடு கூட இருக்கிறார். ஆட்டுக்குட்டி, அதாவது இந்த வெளிப்படத்துல பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும். அதுல என்ன இருக்குன்னா, ஆட்டுக்குட்டியானுடைய பாடலும் பாடுவாங்களாம், யாருக்க பாட்டும் பாடுவாங்களாம், மோசேயின் பாடல். பரலோக ராஜ்யத்திலையும் வேற எல்லாமே ரிஜெக்ட் ஆயிரும். அங்க வந்து இந்த பாட்டெல்லாம் போய் பாட முடியாது. அங்க நம்ம என்ன, ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டை பாடும், மோசேயின் பாட்டு. அப்ப எந்த அளவுக்கு தேவனுடைய பார்வையில் அவரு உண்மையுள்ளவராய் இருந்திருக்கிறார். அந்த மோசே எப்படிப்பட்டவராய் உலக வாழ்க்கையில இருந்திருக்கிறாரு? எகிப்துல இருந்திருக்கலாம், ஒரு வேளை ராஜாவா மாறி இருக்கலாம், எல்லாவற்றையும் அனுபவிச்சிருக்கலாம். அதெல்லாம் எனக்கு வேண்டாம்பா, எனக்கு என் ஆண்டவர் போதும். அந்த ஜனங்களோடு துன்பப்பட தன்னை ஒப்பு கொடுத்து விட்டார். அப்ப அதே போல காத்திருத்தல் என்பது இதுதான். உலகம் எல்லாமே தரும், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுங்க, ஆண்டவருக்கு பின்னாடி போயிருங்க.
அதான் ஆண்டவர் நாள்ல கேட்கிறார், எனக்காக காத்திருப்பாயா? அதான் கேட்கிறார். பரிசுத்தமாக உங்க ஆவி ஆத்மா வைத்து காத்திருப்பாயா என்று. கடைசியா உள்ள காரியம் ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
இஸ்ரவேலே, மகிழ்ச்சியாயிராதே, மற்ற ஜனங்களைப் போல் களி கூறாதே.
ம் ம் ம்
உன் தேவனை விட்டு நீ சோரம் போனாய். தானியம் போரடிக்கிற சகல கள
போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீ களி கூறாதே, மகிழ்ச்சியா இராதே. காரணம் என்ன? நீ கெட்டு போனாய், உன் ஜீவியம் கெட்டு போயிற்று, உன் எந்த அனுபவமும் இல்லை, நீ சோரம் போனா. அப்ப என்ன செய்? அதை அடைகிற வரைக்கும் நீ மகிழ்ச்சியா இராதே, களி கூறாதே, அந்த ஆண்டவருக்கு பயந்து உன் வாழ்க்கைய நீ சீர்படுத்து. ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை முதல் பாச பாகம் வாசிங்க.
கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள்.
ஆ அந்த தேவனிடத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? முழுமையாய் திரும்ப வேண்டும். அந்த தேவனிடத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? முழுமையாய் திரும்ப வேண்டும். அந்த இருதயத்துல காத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த இருதயத்துல என்ன இருக்க வேண்டும்? முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அந்த தேவனை அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாக்கை உன் இருதயத்துல நீ வச்சிரு, உன் இருதயத்துல நீ வச்சிரு. அப்ப நாம் அந்த நம்முடைய இருதயத்துல தேவனை முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அன்பு செய்து அவருடைய வருகைக்காக காத்திருக்க வேண்டும். அப்படி செய்வோமே ஆனால் தேவனுடைய பார்வையிலே நாம் இரக்கம் பெற்றவர்களாய் இருக்க முடியும். இஸ்ரவேல் என்று சொல்லப்பட்டதான ஒரு அழிவு, பயங்கரம், பழிக்கு பழி வாங்குறது, இரத்த பழியை விசாரிக்கிறது, இது எதுவுமே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்திலே இருக்காது. தேவன் நமக்கு இரக்கம் உள்ளவராயிருப்பார். மற்ற ஜனங்களுக்கு அவர் தேவன், ஜனங்கள் அதாவது தேவனாய் இல்லாம இருந்தாலும் நமக்கு அவர் தேவனாயிருப்பார். அது அதிக நிச்சயமான காரியம். இப்ப கொரோனால எல்லாம் பாதுகாத்ததெல்லாம் அவருடைய பாதுகாவல், அவருடைய இரக்கம் நம்ம மேல இருந்தனாலதான். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கும் இருதயம் உண்டு. பாவம் செய்யுமேயானால் அந்த இருதயத்தை குழம்பு பண்ணக்கூடியவராகவும் அவருடைய பரிதாபங்களை இன்னும் அதிகப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம் சொல்லப்பட்டு. அப்ப இனிமேல் யார் என்ன செய்யக்கூடாது? தேவன் ஆவியா இருக்கிறார் என்று மாத்திரம் நினைத்து விட்டு அவருக்கு வலிக்காது, வேதனை கிடையாது என்று மாத்திரம் நமக்கு தீர்ப்பிடக்கூடாது. பாவம் செய்யாதவர்களா இருக்க வேண்டும். ஓசியாவினுடைய மனைவி மறுபடியும் மறுபடியும் போனால், ஆனால் தேவன் அணைத்தார். ஆனால் அந்த ஓசியாவுடைய வாழ்க்கையானது வேதனைக்குள்ளாகவே காணப்பட்டது. எங்கேயுமே சொல்லவில்லை ஓசியா மன மகிழ்வோடு காணப்பட்டான் என்று. அதான் கடைசியா நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம். வேதத்துல பதினாலு அதிகாரம் நினைக்கிறேன், திரும்ப திரும்ப வாசித்து பாருங்க. முப்பத்தெட்டு வருஷம் தீர்க்க தரிசனம் உரைத்தாருன்னு இருக்கு. எங்குமே அந்த மனுஷன் சந்தோஷமா இல்லை.
உங்களையும் என்னையும் பார்த்து தேவன் சந்தோஷமா இருக்கிறாரா? அதான் முக்கியம். நம்ம எல்லாருமே சுயநலவாதி. எனக்கு என் காரியம், எனக்கு வாழ்க்கை, என் குடும்பம். ஆனா எல்லாம் செய்கிற அந்த ஆண்டவருக்கு நம்ம நாள்தோறும் எப்படி இருக்கிறோம்? எங்கேயாவது கடன் வாங்கி ஒரு சுத்தியலை வாங்கிறோம், எங்கேயாவது கடன் வாங்கி ஒரு பெரிய ஒரு ஆணியை வாங்கிறோம், அரைகிறதுதான் நம்ம வேலை. எங்கேயாவது கடன் வாங்கி பெரிய மரக்கட்டையை வாங்கிறோம், எங்கேயாவது கடன் வாங்கி இன்னொரு மரக்கட்டை வாங்குறோம், ரெண்டா சேர்த்து அவர்கள் முதுகுல ஏத்துறதுதான் நமக்கு வேலை. சும்மா இருக்க முடியாது, எங்கேயாவது போய் பிரச்சனை உண்டாகு. சும்மா இருக்க முடியாது, எங்கேயாவது வம்பு இழுக்குது. சும்மா இருக்க முடியாது, சண்டையும் குழப்பமும் பிரச்சனையும் வம்பும் தான் நம்முடைய வாழ்க்கையா இருக்கு. ஓசியா எல்லாம் செய்தார், ஆனா அவருடைய வாழ்க்கையில சமாதானமும் இருக்காது, சந்தோஷமும் இருக்காது, நிம்மதியும் இருக்காது. அதே போலதான் என் ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், இரக்கம் உள்ளவர், இரக்கம் உள்ளவர் என்று வாய்ப்பாடா சொல்றோம். அவருக்கு சந்தோஷத்தை கொடுத்தீங்களா? இல்ல. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் வாசிங்க.
நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால்,
உம் பாருங்க, இங்கே பவுல் அப்போஸ்தலர் வேதனையோடு சொல்லக்கூடிய காரியம். அதாவது பிரசங்கிக்கிறது கேட்க அழகா இருக்கு, அப்படிதானையா? அது விரும்பல, அது தேவையில்லை. எது முக்கியம்? இதை கேட்டுட்டு உங்க நிலைமைகள் மாறணும், நீங்க ரட்சிக்கப்படணும், இதுல நிலை நிற்கும். வாசிங்க.
நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால்,
உம் அதான் முக்கியம். கை கொண்டிருந்தால் எப்படி ஓசியாவுக்கு, அதாவது யாருக்கு குதூகலம்? ஓசியாவின் மனைவிக்கு பயங்கர சந்தோஷம். ஏய், நான் என்ன தப்பு பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் அணைச்சிக்கிறாரே நீ. ஆனா அவ யோசிக்கவே இல்லை, என் புருஷனும் ஒரு மனுஷன் தானே, அவனுக்கும் இருதயம் இருக்கு, நான் அவனுக்கு அந்த அந்த மனுஷனுக்கு சந்தோஷத்தை கொடுத்தனா. அதான் நம்மளும் யோசிக்கணும். நம்ம என்ன ஏன் ஏ ஆண்டவர் மன்னிக்கிறவர் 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 நினைச்சுக்கிட்டு ஆணிய ஒரு இடத்துல இருந்து வாங்குறோம், சுத்தில ஒரு இடத்துல இருந்து வாங்குறோம், அரைஞ்சிட்டே இருக்கும். ஆனா என்ன நினைக்கல, அந்த இருதயம் வலிக்குதேங்கிறத நீங்களும் உணரல, நானும் உணரல. வாசிங்க.
நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள்.
ம் ம் போதும். கேட்ட வசனங்களை கை கொள்ளுங்க, ரட்சிக்கப்படும். தேவன் பொறுமை உள்ளவராயிருக்கிறார், ஆனா அசட்டை பண்ணாதுங்க. ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படுங்க, பாவத்தை விட்டு பின்மாற்றக்காரர்கள் உயிர்ப்பிக்கப்படுங்க.